வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஏலூர் பிரிவுங்க. கிணத்துக்கடவுக்கு முன்னாடியே நின்றுக்குங்க. விவேக் ஸ்கூல் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏலூர் பிரிவுலேருந்து லெஃப்ட் சைடு வரணும். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் லெஃப்ட் சைடு வரணுங்க. அதாவது நீங்கள் வர்ற ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்து லெஃப்ட்டு பிரியணும். இந்த காடு பார்க்குறதுக்கு வரணும்னா நீங்கள் லெஃப்ட்டு அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா கட் ரோட்டில் வந்து கட் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு முப்பது அடி வழித்தடம்ங்க. வழித்தடம் பார்த்திங்கன்னா முப்பது அடி வழித்தடம், முப்பத்தி ஏழரை சென்ட் இருக்குதுங்க. விவசாய பூமி காட்டுக்காரர் கையில் இருக்குது. வீட்டு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. வீடு இல்லை, வீடு இடிச்சிட்டாங்க, அது ஆகாது, பழைய வீடு. கிழக்கு முன்ன கிழக்கு சருவை வந்துடுங்க. சொல்லும் விலை ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் குடியிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குது, நல்லா பாதுகாப்பான ஏரியா. தடம் பார்த்தீங்கன்னா எங்கே பெண்டு இல்லைங்க, ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. கட் ரோட்லேருந்து பாருங்கள், தடம் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்துடும். ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்துடும். சொல்லும் விலை சென்ட் ரெண்டு லட்ச ரூபா. இதுதான் பூமிங்க. தென்னை மரமாக இருந்ததுங்க. எல்லாம் மழைக்கு தண்ணி இல்லாதனால காஞ்சி போச்சு. மழை பெஞ்சனால எல்லாம் தலையுதுங்க. சம சதுரமாக ஸ்கொயராக வந்துடுங்க. ஜலமூலை லைட்டாக இழுத்த மாதிரி வாஸ்துக்கு வருங்க. கிழக்கு முன்னா கிழக்கு சருவுங்க. காடு கிழக்கு முன்னா இருக்குது, சருவும் கிழக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. அதிகமாக வராது, கால் கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். பக்கத்தில் வருங்க, புதுசாக வீடெல்லாம் எடுக்கிறாங்க. பாதுகாப்பான ஏரியாங்க கூட. உங்களுக்கு சம சதுரமாக வந்துருங்க. ஜலமூலை மட்டும் லைட்டாக வாஸ்துக்கு இழுத்த மாதிரி வரும். பக்காவான பூமிங்க. செண்டு விலை ரெண்டரை லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. சின்ன பட்ஜெட்டில் யாராவது தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மெயின் ரோட்லேருந்து பக்கமாக இருக்குதுங்க. நல்ல ஏரியாங்க கூட, ரீசேலுக்கு ஆகுங்க. ஐடியா இருக்கிறீங்க கால் பண்ணுங்கள். முப்பது அடி வழித்தடம் ரெக்கார்டில் மென்ஷன் ஆகிடுச்சுங்க. டாக்குமெண்ட்டில் வந்து முப்பது அடி வழித்தடம் மென்ஷன் ஆகிருக்குதுங்க. டாக்குமெண்ட் பக்கா கிளியருங்க. அப்படியே உள்ளே வந்துக்கலாம். இந்த இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகும். முடிஞ்சால் ஒரு லைக் போடுங்க. நன்றி.